கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பெருமான். குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை, வளர்பறை சப்தமி. பிற்பகல் இரண்டு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை, பின் வளர்பறை அஷ்டமி. ஹஸ்த நட்சத்திரம் மாலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை, பின் சித்திரை நட்சத்திரம். தியாகியம் ஐம்பத்தி நான்கு புள்ளி மூன்று நாளிகைக்கு. மரண யோகம். இன்று சங்கரன்கோயில் ஸ்ரீ கோமதியம்மன் சிம்ம வாகனத்தில் பவனி. திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் உற்சவ ஆரம்பம். அன்ன வாகனத்தில் புறப்பாடு. குச்சனூர் சனீஸ்வர பகவான் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்ய நன்று. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். திதி அதிதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மிதுன லக்னம். இருப்பு பூஜ்ஜியம் நாளிகை முப்பத்தி ஒன்பது வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம் முட்டைக்கோஸ் சாறை முகத்தில் தடவி வர முகச்சுருக்கம் மறையும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் நலம், ரிஷபம் லாபம், மிதுனம் பொறுமை, கடகம் போட்டி, சிம்மம் நட்பு, கன்னி ஆதரவு, துலாம் சாந்தம், விருச்சகம் கவனம், தனுசு உதவி, மகரம் தேர்ச்சி, கும்பம் புகழ், மீனம் நற்செயல்.